சில சமயம் ஒரு முறை மலையிலேருந்து ஏறி இறங்கும், ஒரு கல் மேலேருந்து உருண்டு வந்து விழுந்தது. அந்த அந்த செவுரில் இடித்து என் காலில் விழுந்தது. மழை வேறு பயங்கரமாக கொட்டினது. அப்போ ஜனங்களே ஏதோ பத்துலாம் போட்டு வச்சாங்க. அது it took 1 week to get heal. அப்புறம் நல்லாயிடுச்சு.
மறுபடியும் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க.
அவ்வளோதான்.
ஓகே.
வீட்டுக்கும் திரும்பி போக முடியாது, ஏன்னா தூரம்.
தூரம்.
அதெல்லாம் அவ்வளோ பிரச்சனை இல்லை. இந்த லீச்சஸ் ரொம்ப வரும், அட்டைப்பூச்சி பயங்கரமாக நம்ம நடக்கும்போதே மேலேருந்து கொட்டும்.
அட்டைப்பூச்சி.
ஏன்னா காட்டுக்குள்ளே போகிறோம் இல்லையா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதுவும் பழகியாச்சு. நான் சாமியார் இருந்தப்போ யானைங்கள்லாம் வந்து நான் ஜீப் ஓட்டிட்டு போய் என் ஜீப்பே துரத்தி இருக்கு. அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கு யானைங்க.
ஓ! யானைகள் துரத்திருக்கு.
ஆமாம், நடந்து போகும்போது ஜனங்களுக்கு தெரியும் எந்த பக்கத்தில் வருது, எப்போ வரோம், அதுக்கேற்ற மாதிரி இட்டு போவோம். ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவங்க இன்னைக்கு வேணாம் பார்த்தா நாளைக்கு போகலான்னுவாங்க. மெயின் திங் கடவுள் தானே அவங்கள பார்த்துட்டு இருக்காரு, அவர் தானே நடத்துறாரு.
ம், ம், ம்.
அதனால் they get a good faith, very solid faith.
ம், ம்.
நான் பார்த்துருக்கேன், நமக்கு இல்லாத ஃபெய்த் அவங்கள பார்த்து தான் என் விசுவாசமே அதிகரிக்குது சில சமயத்தில்.
அந்த அளவுக்கு அவங்களோட விசுவாசம் அதிகமா இருந்துச்சு.
ஆமாம், ஒன்றுமே இல்லை. ஒரே ஒரு வருஷம் அவங்க ஞானஸ்தானம் கொடுத்து அடுத்த வருஷம் அவ்வளோ ஃபெய்த்ஃபுல்லாக வராங்க, கோயிலுக்கு வராங்க, 3 மணி நேரம் நடந்து வராங்க பங்கு பூசைக்கு பாருங்க, சாப்பிடாத.
ம்ஹ்ம். அடேயப்பா! 3 மணி நேரம் நடந்து வருவாங்க பூசைக்காக.
ஆமாம், ஏன்னா 10 மணிக்கு பூசைன்னா அவங்க அட்லீஸ்ட் அங்கே 6 மணிக்கு கிளம்பணும் பங்குக்கு வரணும்.
ம்.
ஸோ அதே போல் இங்கே முடிச்ச உடனே திரும்பி போகிறதும் வந்து 3-4 மணி நேரம் அவங்களுக்கு.
ம்.
That's why அவங்க கிட்ட இருக்க பக்தி நம்மக்கிட்ட இல்லை.
இல்ல. அந்த அளவுக்கு இருக்கு.
போன உடனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து நம்மளை பார்த்த உடனே தெரியும் நம்ம அந்த ஊருக்கு யாரும் கிடையாதுன்னு.
ம்.
ஓகே, நம்மளுடைய அப்பியரன்ஸ்லாம் பார்த்து இவன் யாரும் இல்லைன்னு தெரியும்.
தெரிஞ்சிருவாங்க.
ஓகே, அது சிலர் ரெண்டாவது அவங்க டவுட் பண்ணுவாங்க, இவனுக்கு பேச தெரியுமா இந்த பாஷை, அதனால் அவங்கக்கிட்ட பேச வைக்கிறது.
ம். ம்.
சில பேர் வந்து நான் கேத்தலிக்ஸ் இருக்காங்க, பேகன்ஸ் இருந்தாங்க. அப்போது அவங்களெல்லாம் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ஏதோ டேப் ரெக்கார்டர் எடுத்துகிட்டு போவோம்.
ம்ஹ்ம்.
மியூசிக் போட்டோன்னே அந்த மியூசிக் கேட்க வருவாங்க.
ம்.
அப்புறம் எங்கள் அப்பா ஒரு சின்ன விளையாட்டு எனக்கு சொல்லி கொடுத்தாரு சின்ன வயசில்.
ம்.
அதை வச்சு இன்னைக்கு வரைக்கும் ஐ யூஸ் அட்ராக்ட் பீப்புள்.
என்ன விளையாட்டு ஃபாதர்?
என்ன விளையாட்டுனா எப்படி இந்த 5 விரலை காமிச்சு இந்த நடு விரலை நீ பிடிச்சிட்டுனா உனக்கு என்ன வேணுமோ நான் கொடுக்குறேன், இந்த டேப் ரெக்கார்டர் கூட எடுத்துக்கோ.
ஆ.
அப்படி பண்ணும்போது யாராலுமே பிடிக்க முடியாது, உங்களாலேயும் முடியாது.
நான் பிடிக்கிறேன் ஃபாதர். பாருங்க ஃபாதர், பார்க்கலாம்.
இந்த 5 விரல் இருக்கு பார்த்தீங்களா, இதை நீங்கள் பிடிச்சிடணும்.
பிடிக்கணும். சரி.
பிடிச்சி வைக்கணுங்க. நீங்கள் காமிச்சிடும், நீங்கள் கேட்கறது கொடுத்துடுவோம்.
நீங்க பார்க்கலாம் ஃபாதர்.
5 இருக்கு பார்த்தீங்களா,
ஆமா.
இதை இப்படி பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட்டு.
எங்க பார்த்தீங்க?
என்ன புரியும்?
இதை வச்சு ஹோல் வில்லேஜ் வருவாங்க என்கிட்ட.
ம். ஆ.
சில மொபைல் இருந்ததுன்னா மொபைலை வச்சுட்டு யார் பிடிக்கணும்னு எடுத்துட்டு போங்க. இந்த மொபைல்
ஃபாதர் போடாத மறுபடியும் ஒரு தடவை ஃபாதர்.
நல்லா பார்த்துட்டு நான் மறைச்சம் பண்ணல இல்லையா, உங்க முன்னாடி வைக்கிறேன்.
ஆ. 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 மாத்திட்டீங்க ஃபாதர்.
நீங்க பிடிங்க.
ஃபாதர். மறுபடியும் தப்பா வருது.
அதுதான் இந்த சின்ன விளையாட்டை எங்க அப்பா சொல்லி கொடுத்தாரு சின்ன வயசுல பசங்களா இருக்கும்போது.
சரிங்க.
அது நான் யூஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி செமினர்ல இருந்தப்போ கூட இந்த ஆரட்ரி அதுக்கெல்லாம் போகும்போது இது யூஸ் பண்ணி it was big attraction.
ம். ஆஹா.
அதுக்கப்புறம் வந்து நீ யாரு, எப்படி நீ காரோ பேசுற, எந்த ஊர், அப்போ வந்து நம்ம கடவுளை பற்றி நம்ம பேசுவோம்.
அ. ஆஹா. ம்.
பூசை வச்சோடனே அவங்களாம் நின்று வெளியே இருந்து பார்ப்பாங்க சைட்லேருந்து.
ம்ஹ்ம்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்தாங்க.